Welcome to திருநெல்வேலி சமையல். இன்றைக்கி திருநெல்வேலி சமையலில் நம்ம ஆட்டுக்கறி நெஞ்செலும்பு சூப் செய்ய போகிறோம். ஹெல்த்தியான சூப். அதுக்கு தேவையான பொருள்: மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், தனியா ஒரு ஸ்பூன், வெள்ளைப்பூடு ஒரு 6 பூடு எடுத்து வச்சுக்கோங்க. சோம்பு, கிராம்பு, இலை, பட்டை, ஸ்டார் பூ, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு 10 உரித்து வச்சுக்கோங்க. இப்போ நெஞ்செலும்புக்கு கறி, எலும்பு எல்லாத்தையும் நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மிக்சியில் ஜாரில் போட்டு திரிச்சிக்கலாம். மிளகு, தனியா, சீரகம் இதை மட்டும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா திரித்து எடுத்துக்கலாம். பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து சின்ன வெங்காயம் இதை நம்ம லேசாக தட்டி எடுத்துக்கலாம். பூண்டையும் நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம குக்கரில் செய்ய ஆரம்பிச்சிடலாம். குக்கரை வச்சுக்கோங்க. குக்கரை வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். நீங்கள் நல்லெண்ணெய், நீங்கள் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அதை ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற சோம்பு, கிராம்பு, பட்டை, ஸ்டார் பூ, இலை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. நம்ம தட்டி வச்சிருக்கிற பூண்டும் சின்ன வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக கோல்டன் கலரில் வரும்போது அடுத்து நம்ம நறுக்கி வச்சிருக்கிற தக்காளியை போட்டுக்கலாம் இதில். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கோங்க. தக்காளியில் தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ மட்டனை போட்டுடலாம். மட்டன் வந்து 1/4 கிலோ நான் எடுத்துருக்கிறேன். மட்டனையும் நல்லா போட்டு வதக்கி விட்டுக்கோங்க. மட்டனை நல்லா வதக்கிட்டு இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம் அதில். இப்போ நம்ம திரிச்சு வச்சுருக்க பொடி அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மசாலாவை போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுட்டு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம் இதில்.
உப்பு தேவையான அளவு இதில் போட்டுக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்புக்கு 3 கப்பு தண்ணி ஊற்ற போகிறேன் நான். உப்பு கரெக்டாக இருக்கான்னு குடிச்சு பார்த்துக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரை மூடி வச்சிடலாம். விசில் போட்டு மூடி வச்சுருக்கேன். இது நல்லா 5 விசில் விடட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி இலையை இதில் போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சூப்பராக மணக்கு பாருங்கள். டேஸ்ட்டாக குடிக்கலாம். வாங்க சூப் குடிக்கலாம். சூப் ரெடி ஆயிடுச்சு. பீஸ்லாம் நல்லா வெந்துருச்சு. சூப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். திருநெல்வேலி சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.